ஜோதிட அபிமான அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் ரமேஷ் ராகவ அஸ்ட்ரோ அன்னூர், ஸ்ரீ முத்துராகவா ஜோதிட மையம் அன்னூர். வணக்கம் அன்பர்களே. வரக்கூடிய 2026ஆம் வருடம் அடுத்து பிறக்கப் போகிறது. இந்த 2026ஆம் வருடம் ஜோதிடத்தில் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் இப்போ சற்று பார்ப்போம். இந்த 2020ஆம் வருடத்தில் குரு பகவான் 1/6/2026 அன்று கடகராசிக்கு பயிற்சியாகிறார். அவர் மீண்டும் அதிசீக்கிரகதியில் 31/10/2026 அன்று சிம்ம ராசிக்கு மீண்டும் பயிற்சியாகி செல்கிறார், அதிசீக்கிரகதியாக செல்கிறார். அதற்கடுத்ததாக அவர் 24/1/2027 வரை சிம்ம ராசியில் இருக்கிறார். அப்பாக இந்த 2026 ஜூன் மாதம் வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியிலையும், ஜூன் மாதத்துலேருந்து அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் வரைக்கும் கடக ராசியிலையும், அக்டோபருக்கு மேலே சிம்ம ராசியிலும் இருக்கிறார். அப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அவர் 3 ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதற்கடுத்ததாக இதே வருடத்தில் ராகுகேது பயிற்சி அப்படிங்கிற விஷயமும் நடக்குதுங்க. ராகுகேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா 26/11/2026 அன்னைக்கு ராகு பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கும் பயிற்சியாகிறார். அப்போது இந்த 2026இல் இவருடைய வருடக்கோள்கள் இவ்வாறு இருக்க, இதில் இன்னொன்று என்னென்னா வரக்கூடிய ஆடி மாதம் சனி பகவான் வக்ரமாகிறாருங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா அவர் கார்த்திகை மாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போ வருடக்கோள்கள் எல்லாமே இப்படி ஆன அமைப்பில் வானத்தில் சஞ்சாரம் செய்கிறாங்க. இப்படி சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொதுவாக நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மேசராசி பற்றி நம்ம பேச போகிறோங்க. மேசராசி அதாவது 12 ராசிகளில் முதன்மையான ராசி மேசராசி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதில் மாணவ மாணவியர் எப்படி படிக்க போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோங்க. இப்போ இதில் படிப்பில் வந்து பார்த்தோன்னா மாணவ மாணவியர் அதிக கவனம் செலுத்துவாங்க. இந்த வருஷம் தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் படிக்காத நபர்கள், அதாவது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கூட கொஞ்சம் அதிக மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு கொடுப்பாங்க. பார்டர் மார்க்கில் பாஸ் பண்ணுறவங்க கூட இப்போ 40-50 மார்க் வாங்கக்கூடிய அம்சத்தை கொடுப்பாங்க. இந்த காலகட்டம் 2026இல் இப்போ கொஞ்சம் படிப்பில் அதிக அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுக்கடுத்ததாக வந்து பார்த்ததுன்னா இதில் உயர்கல்விக்கு போகிறவங்களும் இந்த டைம் தேர்ச்சி விகிதம் அதிகரிக்கிறதுனால உயர்கல்வி போகிறவங்க மாணவ மாணவியரையும் அதிகரிக்கும். அதாவது +2 முடிச்ச வயசு டிகிரி போகிறவங்க இடைநிற்றல் இல்லாமல், இல்லை +2க்குள்ளே இடைநிற்றல் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு அம்சத்தை இந்த டைமில் கொடுப்பாங்க. இதில் மைனஸ் என்னென்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் வரக்கூடிய நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்கிறதுனால இந்த காதல் அப்படிங்கிற மாதிரி விஷயம் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு மாணவ செல்வங்கள் என்ன செய்யணும்னா, படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். நாம் படித்து முடித்து இதுவாக ஆகணும். ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா டாக்டர் ஆகிற லட்சியம் வச்சுக்கலாம், இன்ஜினியர் ஆகிற லட்சியம் வச்சுக்கலாம், இல்லை பொதுவாக ஏதோ ஒரு வகையில் அவங்க என்ன ஆகும்னு நினைக்கிறாங்களோ அதை லட்சியம் வச்சுட்டாங்கன்னா அதை நோக்கி போயிட்டு இருந்தாங்கன்னா இந்த காதல் அப்படிங்கிற விஷயம் இடையூறு வந்தாலும் அதை பெருசுப்படுத்தாமல் அடுத்த லட்சியத்தை நோக்கி அவங்க முன்னேறுவாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு நான் சொல்லிக்கிறேங்க. அதுக்கடுத்ததான் 25 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அல்லது குடும்ப தலைவிகள், இவங்களுக்கு அடுத்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட திருமணங்கள் அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த இதில் பண்ண போகிறாங்க. 2026 இது வரைக்கும் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தடைப்பட்டிருக்குங்க திருமண தடைகள். இந்த திருமண தடை தடைப்பட்ட திருமணங்கள் இனிதே நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க. அதுக்கடுத்ததாக வெளி மாநிலம், வெளிநாடு இங்கெல்லாம் போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த 2026 கொஞ்சம் ஈஸியாக நடக்கக்கூடிய விஷயத்தை கொடுப்பாங்க. இப்போ ட்ரம்ப் நிறைய கண்டிஷன் போட்டிருக்காரு அமெரிக்கா வர்றதுக்கு. அது மாதிரியான அந்த சட்ட விதிகள்லாம் கொஞ்சம் தளர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த 2026 அனைவருக்கும் கொடுக்கும். அதுக்கு அதனால் வெளிநாடு போகிறவங்களுக்கு ஈஸியாக போகலாம். மேற்கொண்டு படிக்கிறதுக்கு போகிறவங்களுக்கு சரி, அதுக்கடுத்த வேலைக்கு போகிறவங்களுக்கு சரி, ஈஸியாக போகக்கூடிய ஒரு அமைப்பு கொடுப்பாங்க. அதுக்கடுத்து ஆன்மீக ஈடுபாடு இந்த வருஷம் 2026 அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் இந்த வருஷம் நல்லா ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக நிறைய கோயில் குளங்களுக்கு போகிறது, தான தர்மங்கள் நிறைய செய்கிறது, இது மாதிரி விஷயங்களே செய்வாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா புனித யாத்திரை செல்வார்கள்னு வச்சுக்கிங்களேன். இப்போ காசி போகிறாங்க அல்லது இங்கேயே எல்லா பக்கம் ஆன்மீக சுற்றுலா செல்கிறவங்க கொஞ்சம் அதிகரிப்பாங்க. மாற்று மதத்தினவர்களும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய சுற்றுலாத்தலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை எங்கே கொடுப்பாங்க. ஆரோக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கவனம் தேவை எல்லாத்துக்குமே பொதுவாகவே. இந்த இதில் 2026 மேசராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அப்படி இல்லைன்னா கடன் சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாங்க. இதில் வீடு கட்டுறாங்க, வண்டி வாகனங்கள் வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க, இப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ கடன் சுமை அந்த வகையில் அதிகரிக்கிறதுனால இந்த மருத்துவ செலவினங்கள் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கடுத்தா சுயதொழில் செய்கிறவங்களுக்கு பொதுவாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சுயதொழில் செய்கிறவங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வக்ரமாகிறதா சொன்னேன் இல்லைங்களா? இந்த வக்ரமாகக்கூடிய அந்த ஆடி மாதம் வந்து கார்த்திகை மாதம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் சுயதொழிலில் மேன்மை உண்டாகும்.
அதாவது மேசராசி என்பவர்களுக்கு, சுய தொழில் செய்பவர்களுக்கு ஆடி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரைக்கும் கூடிய இந்த 5 மாத காலங்கள் மேன்மை உண்டாகும். மற்ற காலங்களில் சுமாராகத்தான் இருக்கும். அதனால் கவனமாக செய்யணுங்க. தொழில்நிலையில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கணும். இதில் சம்பள வேலை செய்கிறவங்களுக்கு அந்த ஆடி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரைக்கூடிய அந்த காலகட்டங்களில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு ஏற்படுத்தும். இல்லை நல்ல இடத்துல இடம் மாறுதல் கூட உண்டான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாங்க. மற்ற காலகட்டங்கள் எல்லாமே சுமாராக தான் இருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு. அதுக்கடுத்தா இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்களுக்கு, பெண்கள் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த மேசராசியில் அவங்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய அந்த திறன் உண்டாகுமாமா. இப்போ கணவருடைய இந்த வருமானம் இந்த மேசராசியில் கொஞ்சம் அரைகுறையாக இருக்குது அப்படின்னா குடும்ப செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எப்படி அதை சீக்கிரமாக கொண்டு போகணுமோ அது மாதிரி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பாங்க. கணவருக்கு ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய சேமிப்பு பணத்திலிருந்து கொடுத்து கணவருக்கு உதவக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்போ இவங்க மனைவி இல்லைன்னா நாங்கள் இதெல்லாம் எதுவும் செஞ்சுருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான அம்சத்தை கொடுப்பாங்க. சில பேருக்கு அம்மா வயசில் இருக்கிறாங்கன்னா அம்மா இல்லைன்னா எதுவும் செஞ்சுருக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த பண்ணுவாங்க. அப்போ அம்மா அப்போது இல்லத்தரசிகள் அல்லது குடும்பத் தலைவிகள் அல்லது அக்கா தங்கைகள் இப்படி யார் இருந்தாலும் சரி மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு அம்சத்தை தான் இந்த வருஷம் கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து குடும்ப சுமை, இவங்களுக்கு குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய ஒரு தன்மையை இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை அழகாக கொண்டு போய்க்குவாங்க. ஒரு பாரமாகவோ சுமையாகவோ அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாரிசுகளை அழகாக வழிநடத்தி கொண்டு போவாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. இவங்களும் அதிகமாக கோயில் குளங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இல்லத்தரசிகளுக்கும் இந்த 2026 ஆண்டு அதிகமாக கொடுக்கும். அதுக்கடுத்தா நகை இது மாதிரியான விஷயங்கள் இருக்குதுன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடமானத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுப்பாங்க இல்லத்தரசிகளுக்கு. ஏன்னா இவங்க தான் அதை மேனேஜ் பண்ணணும் பொருளாதாரத்தை அப்படிங்கிறதுனால அப்படி ஒரு விஷயம் இருக்குது. மீண்டும் அதை நம்ம மீட்டுக்கலாம் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேங்க. அதுக்கடுத்தா வயசானவங்க இருப்பாங்க இல்லையா வீட்டில், அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க ஒரு 60 55 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இதில் ஆன்மீக ஈடுபாடு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மன அமைதியை கொடுக்குங்க அதிகமாக. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்வது, கூட்டமாக நண்பர்கள் சேர்ந்து சாயந்தர நேரம் மாலை நேரங்கிற மாதிரி உட்கார்ந்து அதிகமாக பேசுறது, தன்னுடைய மனக்குமுறல் அல்லது மன விஷயங்கள் அல்லது கடந்த கால சிந்தனைகள் இதையெல்லாம் அவங்க வந்து பேசும்போது அவங்களுடைய மன இறுக்கம் குறையக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பாங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த தளர்வுகள், மனச்சுமை அவங்களுக்கு குறையக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுப்பாங்க. அதனால் பழைய நண்பர்கள் மீண்டும் சேரக்கூடிய அம்சத்தை, பழைய விஷயங்கள் பழைய ஏற்கனவே இருந்த இடங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை எல்லாம் வயதான நண்பர்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த இடத்துக்கு நம்ம சொல்லிக்கிறேங்க. மொத்தத்தில் இந்த 2026 என்பது மேசராசி என்பவர்களுக்கு 65% நற்பலனும் பலனும் 35% சற்று தீய பலனும் இருக்கக்கூடிய அம்சத்தை கொடுக்கறதுனால கவனமாக இதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தா இந்த வருடத்தில் குரு பகவான் 3 ராசிக்கும் மாறி மாறி சஞ்சாரம் செல்ல இருப்பதால் வயதில் பெரியவர்கள்ட்ட மேசராசி என்பவர்கள் ஆசீர்வாதம் வாங்கிறது, குருக்கள் கோயிலுக்கு செல்வது, குருக்கள் மனம் மகிழும்படியான காணிக்கையை செலுத்துவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி இவர்கள் உங்களாலான பூஜை பொருள்களை கொண்டு வழிபாடு செய்வது, இது மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது இது குளறுபடிகள் இல்லாமல் கொஞ்சம் பார்த்துக்குவாங்க. சனி பகவான் வந்து பார்த்தோன்னா வக்ரகதி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மேஷராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். மற்ற காலகட்டங்கள் சுமாராக இருக்குன்னு சொல்கிறதுனால சனி பகவானுடைய வழிபாடு செய்வது, அதற்கு அடுத்ததாக ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அல்லது உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறது, அவங்க மனம் மகிழும்படியான சில விஷயங்களை செய்கிறது, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறது, அனாதை ஆசிரமங்கள் இந்த இடங்களில் அவங்களுக்கு ஏதாவது அவங்க என்ன முடியுமோ, நம்மளால் இயன்ற என்ன முடியுமோ அது மாதிரியான விஷயங்கள் செய்வது. இப்படி செய்கிறது மூலமாக இது வரக்கூடிய இந்த துன்பத்திலிருந்து 35% துன்பத்திலிருந்து மீண்டு இன்பம் பெருக வழிவகை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ராசிகளை பற்றி அடுத்த பதிவுகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.